சூரா ஃபாத்திர் அத்தியாயம் முப்பத்தி ஐந்து வசனம் பதினெட்டிலும், மேலும் சூரா ஜுமர் அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது வசனம் ஏழில், இப்படி பல இடங்களில் அது கூறுகிறது, தனது பாவங்களை சுமந்து கொண்டிருப்பவன் அடுத்தவரின் பாவங்களை சுமக்க மாட்டான். இதே கருத்தமைப்பில் உள்ளதுதான் எசேக்கியேல் அதிகாரம் பதினெட்டு வசனம் இருபது. அதாவது பாவம் பரம்பரையாக வருவதல்ல. பாஸ்டர் தனது சொற்பொழிவில் ஒரு உதாரணத்தை கொடுத்தார். ஆபிரகாம் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரை பற்றி இறைவன் அவரது மகனை பலி கொடுக்குமாறு சொன்னார். பாஸ்டருடன் நானும் உடன்படுகிறேன். அவரை சோதிக்க நினைத்தார். கடைசி நேரத்தில் ஒரு ஆட்டுக்குட்டியை அனுப்பினார். இதன் பொருள் எல்லாம் வல்ல இறைவன் இறை தூதரை சோதிக்கவே விரும்பினான். அதே வேளையில் அந்த இறை தூதருக்கு தீங்கு இழைக்க நினைக்கவில்லை. இறை தூதரின் மகன் சாவதை பார்க்க இறைவன் விரும்பவில்லை. அது வெறும் சோதனைதான். இப்பொழுது கற்பனை செய்து பாருங்கள், இறை தூதர் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், மற்றவர்களின் பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்படுகிறார். இது எசேக்கியேல் அதிகாரம் பதினெட்டு வசனம் இருபதற்கு எதிராக உள்ளது. பாவங்கள் பரம்பரையாக வருவதல்ல. ஆதாம் பாவம் செய்திருந்தால் அவர் செய்த பாவத்திற்கு ஒருபோதும் நான் பொறுப்பாக மாட்டேன். மேலும் நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு எஜமான் நல்ல வசதி உள்ளவர், பல வேலையாட்கள் உள்ளார்கள். வேலையாட்களிடம் தவறு செய்யாதே என்று சொல்கிறார். ஆனால் அவர்கள் செய்கிறார்கள். அதற்கு அவர், இது என் மகன், அவனை நான் நேசிக்கின்றேன் என்று கூறி கொன்று விடுகிறார். அதன் பிறகு அவர்களை நோக்கி, திருடி ஏமாற்றிய வேலையாட்கள் அனைவருக்காகவும் உங்கள் திருட்டுக்காக என் மகனை நான் கொன்றுவிட்டேன் என்று சொல்லிவிட்டு உங்களுக்கு ரட்சிப்பையும் சம்பளத்தையும் அளிக்கிறேன் என்று சொன்னால் எப்படி இருக்கும்? வேலையாட்கள் திருடி ஏமாற்றுகிறார்கள், நஷ்டத்தை ஏற்படுத்துகிறார்கள். அவர் கவலைப்படாதீர்கள், என் மகனை கொன்று விடுகிறேன், உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளாதீர்கள், உங்கள் பாவங்களுக்காக நான் என் மகனை கொன்றுவிட்டேன் என்று நம்புங்கள், உங்கள் பாவங்களை மன்னித்து சம்பளம் அளிக்கிறேன் என்கிறார். அறிவுபூர்வமாக உள்ளதா? இல்லவே இல்லை. எல்லாம் வல்ல இறைவன் தன் மகனை கொன்றுவிட்டார். அவர் மகன் என்று நாம் ஏற்கவில்லை. இறைவனால் பெறப்பட்ட மகன் என்று ஏற்கவில்லை. ஒரு நீதிமானாக, ஒரு இறை தூதராக அவரை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அந்த வகையில் அவர் தேவகுமாரனாக இருக்கலாம், ஆனால் பெறப்பட்ட மகன் அல்ல. இதுவே எனது பதில்.
வாருங்கள் சகோதரரே, அடுத்த கேள்வியை கேளுங்கள்.
மரியாதைக்குரிய பாஸ்டர் அவர்களே, பைபிளில் மார்க்கு சுவிசேஷத்தில் பதினாறாம் அதிகாரம் வசனம் பதினேழு மற்றும் பதினெட்டில் கர்த்தர் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த அற்புதத்தை செய்வார்கள். விசுவாசிக்கிறவர்கள் எனது நாமத்தால் பிசாசுகளை விரட்டுவார்கள். அவர்கள் நவமான பாஷைகளை பேசுவார்கள். அவர்கள் விஷப்பாம்புகளை கையில் எடுப்பார்கள். மரணம் விளைவிக்கக்கூடிய விஷங்களை அருந்துவார்கள். அப்படி அவர்கள் செய்தால் கூட அவர்கள் உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது. இதில் கூறியிருப்பது உண்மை என்றால் நீங்கள் இந்த கொடூரமான விஷத்தை அருந்துவீர்களா? ஏனென்றால் என்னை பொறுத்தவரை நிச்சயமாக இது உங்களுக்கு துன்பம் தரும்.
ஆனாலும் நீங்கள் ஒரு நம்பிக்கையாளர் என்ற வகையில் அது உங்களுக்கு எந்த ஆபத்தையும் உண்டாக்காது என்று நீங்கள் நம்பினால் நீங்கள் இந்த விஷயத்தை அருந்தி அதை நிரூபிப்பீர்களா? ஆனால் இதனால் எதுவும் நடந்தால் நாங்கள் பொறுப்பாளிகள் அல்ல.
அது கடவுளுக்கு சேவை செய்யும் அந்த சந்தர்ப்பத்திற்காக எழுதப்பட்டது. அது சந்தர்ப்பங்களை பொறுத்தது. சைனா, ரஷ்யா போன்ற நாடுகளில் மனிதர்கள் விஷத்தை குடிக்குமாறு வற்புறுத்தப்பட்டனர். அந்த சந்தர்ப்பங்கள் கடவுளை பரிகாசம் பண்ணுவதற்குரியது அல்ல. அந்த சந்தர்ப்பங்களில் இது போன்றவற்றையெல்லாம் தாங்கக்கூடிய சக்தி உங்களுக்கு வரும்.
நீங்கள் நீங்கள் நம்பிக்கையாளர் என்றால் அப்படி எதுவும் உங்களுக்கு ஆகக்கூடாது தானே?
நீங்கள் நம்பிக்கையாளராக மட்டும் இருந்தால் போதாது. கடவுளுக்கு சேவை செய்யும் சந்தர்ப்பத்தில், கடவுளை பரிகாசம் செய்யும் சந்தர்ப்பங்களில் அல்ல.
அப்படின்னா நீங்க நீங்க
சகோதரரே, நீங்கள் கேள்விகளை கேட்டுவிட்டால் பேச்சாளர் பதில் தரும் வரை காத்திருக்க வேண்டும்.
சரி.
விதிமுறைகளை மீறாதீர்கள். உங்கள் கேள்வி முடிந்தது. நீங்கள் பாட்டிலை மூடிக்கொண்டு உங்களுடைய இருக்கையில் சென்று அமருங்கள். நீங்கள் தொடருங்கள்.
இது கிறிஸ்து சம்பந்தமாக எழுதப்பட்டது. அவர் கீழே விழுந்தாலும் அவரது கால்கள் முறிவதில்லை. வானவர்கள் அவரை காப்பாற்றுவார்கள். துறவிகள் அவரை கீழே குதித்ததை நிரூபிக்க சொன்னார்கள். அவர் சொன்னார், கடவுளுக்கு கோபத்தை உண்டாக்காதீர்கள். உங்களுக்கும் அதே பதிலை தருகிறேன், கடவுளுக்கு கோபத்தை உண்டாக்காதீர்கள்.
அடுத்த கேள்வி பெண்கள் பகுதியிலிருந்து டாக்டர் ஜாகீர் அவர்களுக்கு. ஏதாவது கேள்விகள் கேளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் டாக்டர் ஜாகிர் நாயக். எனது பெயர் அஜீரா. நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து சிலுவை பலியாகவோ அல்லது மீண்டெழுந்து மனிதர்களின் பாவத்திற்காக, அதாவது மானிட சமூகத்தின் உயர்வுக்காக மட்டும் என்றால், அவர் கடவுள் என்றால் கிறிஸ்துவின் தெய்வீக தன்மை பற்றி இஸ்லாமிய கிறிஸ்துவ கருத்து என்ன?
சகோதரி கேட்டது மிக சிறந்த கேள்வி. அதற்கு முன்பு பாஸ்டர் அளித்த பதிலை பற்றி கருத்து கூற விரும்புகிறேன். அவருக்கு வாழ்த்து கூற விரும்புகிறேன். அவர் சொன்னார், இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அற்புதங்களை செய்திருக்கிறார், அதன் மூலம் உங்கள் விசுவாசம் கூடுகிறது என்றார். அவர் மும்பைக்கு வந்தபோது ஸ்பாண்டிலைட்டிஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். நான் மருத்துவராக இருப்பதால் அந்த நோயை பற்றி எனக்கு தெரியும். இயேசு கிறிஸ்து அந்த நோயை குணப்படுத்தி இருக்கிறார். அது குறித்து ஒரு துண்டு பிரசுரமும் வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஒரு சிறுமியை உயிர்ப்பித்தார் என்று சொன்னார். இப்போது அவரது நம்பிக்கை குறைந்து விட்டது என்று எண்ணுகிறேன். அவர் விஷம் அருந்த விரும்பவில்லை. அவரது நம்பிக்கை குறைந்து விட்டது. நம்பியிருந்தால் விஷத்தை குடித்திருப்பார். அவரது நம்பிக்கை குறைந்து விட்டதால் அவரை வாழ்த்துகிறேன். அவரது அசல் நம்பிக்கையான இஸ்லாத்திற்கு திரும்ப வருகிறார். மேலும் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் சொன்னார். மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் இருபத்தி நான்கு வசனம் இருபத்தி நான்கில், ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் கூட இயன்றவரை ஏமாற்றும்படி பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். நீங்கள் தெய்வீக தன்மை உள்ளவரா இல்லையா என்பதை நிரூபிக்க அற்புதங்கள் அளவுகோல் அல்ல. இயேசு கிறிஸ்துவை பொறுத்தவரை உங்கள் விசுவாசத்தை அளக்க அற்புதங்கள் அளவுகோலாக முடியாது. இயேசுவின் தெய்வீக தன்மை பற்றி இஸ்லாத்திலும் கிறிஸ்தவத்திலும் இருக்கும் கருத்து என்ன என்று சகோதரி கேட்டிருக்கிறார். இதற்கும் ஒரு வசனம் போதுமானது. சூரா அல் மாய்தா அத்தியாயம் ஐந்து வசனம் எழுபத்தி இரண்டு சொல்கிறது,
لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم
அவர்கள் இறை நிராகரிப்பு செய்கிறார்கள். அவர்கள் மரியமுடைய மகன் ஈசா தான், அவர் மீது சாந்தி உண்டாகட்டும், அவர்தான் அல்லாஹ் என்று கூறுகிறார்கள். வகாலல் மசி, ஆனால் கிறிஸ்து கூறினார், யா பனி இஸ்ராயல், இஸ்ரவேல் சந்ததியினரே, யா அப்துல்லா, அல்லாஹ்வை வணங்குங்கள், ரப்பி வரபக்கும், அவனே எனக்கும் உங்களுக்கும் இறைவன்.
إنه من يشرك بالله
எனவே எவன் ஒருவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பானோ
فقد حرم الله الجنة
அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான்.
ومأواه النار ولا للظالمين أنصار.
அவன் ஒதுங்குமிடம் நரகமே ஆகும். தீர்ப்பு நாளின் போது அவனுக்கு யாரும் உதவ மாட்டார்கள். அவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தால், இயேசுவை கடவுள் என்று சொன்னால் சொர்க்கம் உங்களுக்கு தடை செய்யப்படும், மீட்சியே கிடையாது. இது குறித்து கிறிஸ்தவம் என்ன சொல்கிறது? ஏற்கனவே நான் கூறியதைப் போல சந்தேகத்திற்கு இடமில்லாத ஒரு வசனம் கூட மொத்த பைபிளிலும் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், நான் தான் கடவுள், என்னை வணங்குங்கள் என்று சொல்லும் ஒரு வசனம் கூட இல்லை. நான் சவால் விடுகிறேன், பாஸ்டர் உட்பட எந்த கிறிஸ்தவராவது இயேசு கிறிஸ்து அவர் மீது சாந்தி உண்டாகட்டும், நான் கடவுள் அல்லது என்னையே வணங்குங்கள் என்று பைபிளில் எங்காவது கூறியிருந்தால் கொண்டு வந்து காட்டுங்கள். அவர் கூறிய சிலவற்றை தவறாக புரிந்து கொண்டிருக்கலாம், ஆனால் உண்மையில் அப்படி அல்ல. உண்மையில் இயேசு சொன்னது யோவான் எழுதிய சுவிசேஷம் அதிகாரம் பதினான்கு வசனம் இருபத்தி எட்டில் என் பிதா என்னினும் பெரியவராக இருக்கிறார். யோவான் சுவிசேஷம் அதிகாரம் பத்து வசனம் இருபத்தி ஒன்பதில் என் பிதா அனைவரையும் விட பெரியவராக இருக்கிறார்.